திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் அன்பான திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில் தீவண்ண திறமொருகால் பேசாராகில் ஒரு காலும் திருக்கோயில் சூழாராகில் உண்பதன் முன் மலர்பறித்திட்டு உண்ணாராகில் அருநோய்கள் கெட திருவெண்ணீரு அணியாராகில் அழியற்றார் பிறந்தவாறு ஏதோ எண்ணில் பெருநோய்கள் மிக நலிய பெயர்த்தும் செத்தும் பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே. நம் அப்பர் சுவாமிகள் பிறப்பதற்கே தொழிலாகி மறுபடியும் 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 பிறந்து இறந்து பிறந்து இறந்து இப்படியாவா? காரைக்காலம்மையார் என்ன கேட்டாங்க? பிறவாமை வேண்டும்னு கேட்டாங்க. அப்படி மீண்டும் பிறப்பு உண்டே இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகிறார் பிறவாமை வேண்டும். மீண்டும் பிறப்பு உண்டே உன்னை என்றும் மறவாமை வேண்டும். இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவாணி ஆடும்போது உன்னடியின் கீழ் இருக்க கேட்டாங்க இல்லையா? அதுபோல பிறந்து இறந்து பிறந்து இறந்து எத்தனை எத்தனை பிறவி, எத்தனை எத்தனை பிறவிகள் போதும். பெண்ணை நின்றென்னே பிறவி பெறுவது முன்னை நன்றாக முயல் தவம் செய்திலர் என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. திருமூலருடைய திருமந்திர பாடல். இதெல்லாம் முன்னாடி செய்த ஒரு தவம். இப்ப நம்மெல்லாம் அடியார் கூட்டமா சேர்ந்து இந்த அப்பர் விழாவுக்கு குரு பூஜை இத்தனை அழகா நடக்குதுன்னா தலைப்பு, அதாவது திருநாவுக்கரசரும் அப்பூதி அடிகளும் அவருடைய அந்த நட்பு வட்டம் என்ன அழகா ஒவ்வொரு பாடல்லையும், ஏன்னா ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து அங்கங்க நடந்த நிகழ்ச்சியை வந்து அப்பப்பயே மறைஞ்சு போறதுக்கு இல்லாம சேக்கிழார் பெருமான் அந்த அறுபத்தி மூணு நாயன்மாரையும் இணைச்சு அந்த பெரிய புராணத்துல கதை வடிவில் ஆதிரையில் தொடங்கி ஆதிரையில் முடித்தார் தெல்லையில். ஏன்னா தேவாரம் பாடுவது என்பது ஒரு பக்குவம், பண்ணமைத்து பாடுவது சாதாரணம் இல்லை. அதுக்கெல்லாம் வந்து ஒரு கொடுப்பனை இருக்கணும்.
பிதற்றுதல் பெருமையே. இது திருமுறையை பிதற்று போதும். பண்டே மிக நான் செய்த பாக்கியத்தால் பரஞ்சோதி நின்னாமம் பயிலப் பெற்றேன். நம்ம நெல்வாயில் அறத்துறையில பண்டே மிக என்று சொல்லுகிறார். சாதாரணம் இல்லை, மிக. பண்டே மிக நான் செய்த பாக்கியத்தால் பரஞ்சோதி நின்னாமம் பயிலப் பெற்றேன். அப்படி அந்த சுந்தரர் சொல்லும்போது இந்த திருப்பாட்டில், சுந்தரருடைய திருப்பாட்டில் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அந்த பாடல் வரிகளை நம்ம வந்து நல்லா வந்து ஆழமா சிந்திச்சு நடைமுறைக்கு கொண்டு வரணும். ஏதோ வயசானவங்க ஏதோ பாடுறாங்க, வயசானவங்க பேசுறாங்க அப்படி இல்லை. அந்த நம்முடைய சொந்தங்களுக்கு, நம்முடைய வருங்கால நம்முடைய அந்த இளம் குழந்தைகள், ஒரு ஆலமரம் எப்படி விழுதுகள் தாங்கி நிற்குது, எவ்வளவு காத்தடிச்சாலும் ஆலமரம் கீழே விழாது, ஏன்னா அந்த விழுதுகள் தாங்கி நிற்குது. அதுபோல நம்முடைய திருமுறையில் உள்ள கருத்துக்களை ஓதியே கழிகின்றீர்கள் உலகத்தில் ஒருவன் தன்னை நீதியால் நினைய மாட்டீர் நின்மலன் என்று சொல்லி சாதியா நான்முகனும் சங்கரத்தானும் காணா ஜோதியாய் சுடராதனார் திருச்சோற்றுத்துறையினரே. திருமுறையை பாடணும். அந்த பாடி அதுல இருக்கிற பொருளை வந்து நம்ம நடைமுறைக்கு கொண்டு வரணும். சரி, நடைமுறைக்கு வரல, ஒத்த கருத்து இல்லை, பெருமானிடத்தில் முறையீடு. திருமுறை நமக்கு அதுதானே சொல்லுது. இப்ப திலகவதி அம்மையார் என்ன கேட்டாங்க தன் அந்த அதிகையில, திருவதிகையில எத்தனை பொறுமையா இருந்தாங்க. தன்னுடைய தம்பி வந்து சொன்ன பேச கேட்கலையே, பெருவாழ்வு பெற்றேன் என்று திருநீறு பெற்று திருநீறு பூசிக்கொள்ளுகிறாரே, போகக்கூடாத இடத்துல போய் எத்தனை காலம் வீணா போச்சு. எவ்வளவு பொறுமையா அந்த பூத்தொண்டு செய்து அங்கெல்லாம் வந்து அந்த திலகவதி அம்மையார். இந்த பெருமையெல்லாம் நம்ம உணரணும். அப்படி உணரும் போதுதான் அதுல இருக்கிற வந்து நன்மை நமக்கு கிடைக்கும். மனமொத்த கருத்து எப்படி வருது? சாதாரணமா வந்து வீட்டுங்களே பாருங்க, மனமொத்த கருத்து இல்லைன்னா பல குழப்பங்கள். ஏன் அப்படி ஆகுது? ஒரு செயல்பாடு நல்லதுதான் செய்யணும் தான் செய்யறோம், ஆனா முடியலையே. ஏன் முடியல? அந்த மனமொத்த கருத்து இல்லை. அப்ப அந்த மனமொத்த கருத்தா இருந்தா என்ன ஆகும்? திங்களூரில் வாழ்ந்த அப்புயதிகள் குடும்பம் மனமொத்த கருத்து, கணவனுக்கு ஏற்ற மனைவி, மனைவிக்கு ஏற்ற கணவன், குழந்தைங்களும் அதே மாதிரி. வாழையில கொண்டு வரலாம் கொண்டு வந்தது எவ்வளவு பெரிய பெருமை. அம்மா பேச்சை கேட்டுச்சு குழந்தை. சிவனடியார் யாரு திருநாவுக்கரசு சுவாமிக்கு சோறு போடணும், வாழையில நல்லா குருத்து கொண்டு வாடான்னு அம்மா ஓடி போகுது, வாழை குருத்தை கொண்டு வருது. அதுவும் இளம் வாழை இலை. அந்த பெரிய புராணத்தை அவ்வளோ அழகா அந்த பாடல் வரிகள், பாடல் வரிகள்.
ஒவ்வொரு இடத்துலையுமே நம்ம வந்து அதை சிந்திச்சு திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில் தீவண்ண திறமுருகால் பேசாராகில் ஒருக்கா எத்த பேசினாலும் திருமுறையை தான் கேட்கணும். முதலும் முடியுமா? இப்ப திருச்சிற்றம்பலம் சொல்றோம், முடிக்கும் போது திருச்சிற்றம்பலம் சொல்றோம். ஏன் அத்தனை அத்தனை சிறப்புடையது. திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில் சொல்லணும், ஐந்தெழுத்த சொல்லணும், பெருமானின் பெருமையும் அடியார் பெருமையும் பேசணும். முன்னவனாரின் திருக்கோயிலுக்கு திருமுறை பாடி கோயிலுக்கு வர்ற பழக்கம் வரணும். ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம், காலையோ இல்லை மாலையோ, உச்சியும் காலையும் மாலையும் ஈசனை நச்சுமின் நச்சு நமவென்று நாமத்தை விச்சிமின் விச்சி விரிச்சுடர் முன்னிலும் நச்சுமின் போர் நந்திநாயகன் ஆகுமே. இப்ப பலிபீடம் இருக்குது, இந்த தீய எண்ணத்தை பலி கொடுக்கணும். எப்படி? எதுக்கு? ஒரு கோயில் குளத்துக்கு போனா ஒரு உறுதி வரணும். அந்த கோயில் குளத்துல முழுகிறோம்னா ஒரு சைவ உணவு சாப்பிட்றேன்னு சொல்லு. ஏன் வரல? அதான் தவக்குறைவு. கோயிலில் போனாக்கா ஒரு கோயில் குளத்துல போய் குளிக்கிறோம்னா அதுல இருக்கிற ஒன்று ரெண்டு அழுக்குங்களை எடுத்து வெளியே போடணும். கடலை மாவு போட்டு தலை கசக்கு அந்த மீன் சாப்பிடும். இந்த ஷாம்பும் சோப்பும் சாப்பிடாது. கோயில் குளத்துல எது சாப்பிடும்? ஒரு பைத்தம்பருப்பு மாவோ கடலை மாவோ போட்டு நீ உடம்புக்கு போட்டு தேய். பொற்றாமரை குளம் மதுரையில சிவனடியார் குளிக்கிறாங்க. நாரை அந்த குளக்கரையில வந்து நாரை, நாரை என்ன புரிய புரியாது ஒரு சிலருக்கு, கொக்கு அப்படி சொல்லுவோமே. இவங்க சிவனடியார்கள் பேசுறது அந்த நாரை கேட்குது காதுல. பெருமானை வணங்கின கருங்குருவிக்கு அருணை போற்றி வருது இல்லையா? அப்படி ஒரு செயல்பாடு செய்யணும்னா அந்த சிவனடியார் திருக்கூட்டம் பொற்றாமரை குளத்துல குளிக்கும் போது நாரை மரத்து மேல இருந்து கேட்டுச்சு காதுல, அது நலம் பெற்றன. அதுபோல நம்ம பேசுற பேச்சு காதுல கேட்கிற ஒரு வார்த்தைகள். திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில், ஐந்தெழுத்த சொல்லு ஆகும் தானே. திருமுறை பாட்டெல்லாம் எனக்கு மனப்பாடம் ஆகலப்பா சொல்றோம் இல்லையா? ஏன் ஆகல? ஒரு குறிப்பிட்ட வயசு ஆச்சனா மறந்து போகுது. பத்து முறை இருபது முறை படிச்சா கூட மனப்பாடம் ஆகலையே. அதனால்தான் இளமையில் கல் வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தழுத சீத வள வயற்புகலி திரு ஞான சம்பந்தர் பாத மலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுமாம். சேக்கிழார் பெருமான் அழகா சொல்றார் ஞான சம்பந்த குழந்தையை பத்தி. அந்த திருத்தொண்டு பரவின. ஆனா அதே சேக்கிழார் பெருமான் இன்னொரு பாடலை சொல்றாரு, மண்ணின் மிசை வான் பொய்த்து நதிகள் தப்பி மண் உயிர்கள் கண் சாம்பி உணவு மாறி விண்ணவர்க்கும் சிறப்பில் வரும் பூசை ஆற்றா மிக்க பெரும் பசி உலகில் விரவக் கொண்டு பண்ணமரும் மொழி உமையால் முளையின் ஞான பாரரா வாயருடன் அரசும் பார்மேல் கண்ணுதலான் திருநீற்று சார்பி நோக்கும் கவலை வருமோ என கருத்தில் கொண்டார். பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் இந்த பாடல என்ன சொல்றாரு? மண்ணின் மிசை வான் பொய்த்து நதிகள் தப்பி. ஏன்னா நீரின்றி அமையாது உலகு. நல்லா வருடா வருடம் மழை காலத்துல மழை பெஞ்சாதான் ஆத்துல வெள்ளம் போகும், அந்த ஆத்து பக்கத்துல பயிர் பண்ண முடியும். ஆறோடும் ஊரில் தேர் ஓடும். விழா நடக்குதுன்னா எப்படி நடக்குது? அந்த பஞ்சமில்லாமல் இருக்கும் போதுதான் விழா நடக்கும். முன்னவனார் திருக்கோயில் பூஜை நடக்கணும் இல்லையா? மண்ணின் மிசை வான் பொய்த்து நதிகள் தப்பி மண் உயிர்கள் கண் சாம்பி உணவு மாறி. ஏன்னா வறுமை எப்படி வறுமை? மழை பெய்யலாம் எல்லாமே இல்லையே. ஒவ்வொரு திருமுறை பாட்டிலையும் நம்ம இருக்கிற அந்த பொருளை கெட்டியா பிடிக்கணும். வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயதி எல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர்த்தீரவே. ஞானசம்பந்தருடைய பாடல் வரிகள். வாழ்க அந்தணர். அந்தணர் என்றால் யாரு? அறவோர்கள் அந்தணர்கள். அந்தணர் குலத்தில் பிறந்தா மட்டும் போதாது. திருநீலகண்ட யாழ்ப்பாணர் மதங்க சூளாமணியார் யாழ் மீட்டினார்கள். குழந்தை பாடுது. சம்பந்த சரணாலயர் ஓலைச்சுவையில் பதிவு செய்தார். அவங்கெல்லாம் பதிவு பண்ணதுனால தான் நமக்கு கிடைச்சிருக்குது இப்போ சுவாமியுடைய திருவருள். திருமுறை பாட்டெல்லாம் நமக்கு கிடைச்சதுன்னா எப்படி சம்பந்த சரணாலயர் பதிவு செஞ்சாரு? மதங்க சூளாமணியார் கணவன் மனைவி இல்லற தர்மத்தோடு மனமொத்த கருத்தோடு எப்படியெல்லாம் அவங்க வந்து அந்த திருமுறையில இணைஞ்சிருக்கிறாங்க. நமக்கு ஒரு சில குறைபாடுகள் இருக்குதுன்னா பெருமானிடத்தில் முறையிடணும். அதான் நம்ம கோரிக்கை. எத்தனையோ காலமெல்லாம் பாழுக்கு இறைத்தேன் பரம்பரனை பணியாதே. எள்ளு போட்டா எள்ளு, கொள்ளு போட்டா கொள்ளுதான் விளையும். நீ விதையா போடாத விளைச்சல் மட்டும் எதிர்பார்த்தா எப்படி? பெருமானிடத்தில் முறையிட வேண்டும். ஏன் மறுபடியும் மறுபடியும் இதை சொல்றேன்னா, திருமுறை சொல்லுது, நம்மளுக்கு ஒண்ணும் இல்லை. அந்த திருமுறை கருத்து பெருமானிடத்தில் முறையிட வேண்டும். நம்முடைய கோரிக்கை என்ன? மனசுல நினைய சுவாமிக்கு பாருங்க, பழைய கோபுரம் எதுனா பார்த்தாக்கா அந்த கோபுரம் வந்து புதுப்பிக்கணும். மனசுல நினைய கொஞ்சம் சுண்ணாம்பு அடிக்கணும் சொல்லு, ஆகும் தானே. நம்முடைய சைவத்தின் சிறப்பெல்லாம் ஒரு தலைமரம் இருக்குதுன்னா அந்த தலைமரத்தினுடைய பெருமை என்ன? அந்த காலத்துலாம் ஒரு பிரார்த்தனை இருந்தால் யாந்திரம் வைப்பாங்க, கம்பு இடிக்கிற நெல் இடிக்கிற உரலு உலக்க வைப்பாங்க. ஏன் வச்சாங்க?
வீட்டில் உரல் இல்லை, உலக்கை இல்லை, ஏந்திரம் இல்லைன்னா அந்த கேவுரு கம்பு அரைக்கிறதுக்கு நெல் அரிசி ஆகணும்னா உலக்கில் கொத்தத்துக்கு தலைமரத்துக்கு கோயிலில் தலைமரத்துக்கு அந்த கோயில் மணி அடிக்குது, பூஜை நடக்குதுன்னா காதுல கேட்குறாங்க. கேவுரு மாவா மாறுது, நெல் அரிசியா மாறுது. காதுல கேட்கிறேன் போதுமே. கோயில் மணி அந்த ஓசை கேட்கும் போது எத்தனை எத்தனை நம்ம சைவத்தினுடைய சிறப்பு. பரவப்படுவான் பரமனை ஏந்தீர் இரவலர்க்கு ஈதலை ஆயினும் ஈர் கரகத்தால் ஈரட்டி காவை வளர்த்தீர் நரகத்தில் நின்றீரோ நாள் எஞ்சினீரோ. பத்தாம் திருமுறையில இறை வழிபாடு செய்ய வேண்டும், பசித்தவர்களுக்கு உணவு இட வேண்டும். கா கா என்றால் மரம். செடியை நட்டா மட்டும் போதாது. பாருங்க, இந்த கோயிலில் வந்து மரம் இருக்குதுன்னா அந்த மரம் இருக்கத்தான நகல் இருக்குது, காற்று தென்றல் காற்றா வீசுது. காவை வளர்க்க வேண்டும் என்று சொல்றார் திருமூலர் சொல்றாரு. காய் என்றால் மரம், கதலி மரம் சொல்றோம் இல்லையா, வாழை மரத்தை கதலி மரம் சொல்றோம் இல்லையா. எத்தனை எத்தனை துஞ்சான செய்திடினும் பொறுப்பரன்றே ஆளுங்கப்பர் கைச்சாலும் சிறுகதலி இலைவேம்பும் கரிகொள்வார் எச்சார்வம் இல்லாமை நீ அறிந்தோம் எனது பணி நச்சாய்கான் திருத்தில்லை நடம்பயிலும் நம்மானே. ஒன்பதாம் திருமுறையில வேணாட்டடிகள் இரண்டாவது வரி மட்டும் பார்ப்போம். கைச்சாலும் சிறுகதலி இலைவேம்பும் கரிகொள்வார். கசப்பு சுவையுடைய துவர்ப்பு சுவையுடைய அத்திக்காய், பாவக்காய், சுண்டக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூவு, எத்தனை எத்தனை வாழைப்பூ வீணா போகுது. ஒவ்வொரு வாழை கொலையிலையும் ஒவ்வொரு பூ. நூத்துல பத்து பேர் பத்து தான் நம்ம செலவு பண்றோம், மீதி தொண்ணூறு வீணா போகுது. வாரத்துக்கு ஒரு நாள் ஆகாதா ஒரு வாழைத்தண்டோ வாழைப்பூவோ? கருவக கோளாறு வராது. உப்பு, புளிப்பு, காரம், இனிப்பு இந்த நாலு நல்லா சாப்பிட்டு வரணும். தோற்பு கசப்பு தேவையான அளவு சாப்பிட்றது இல்லை, அதான் குறைபாடு. பலவிதமான குறைபாட்டுக்கு காரணம் அத்திக்காய், பாவக்காய், சுண்டக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, இப்படி அந்த துவர்ப்பும் கசப்பும். அகத்திக்கீரை ஏன் அன்னைக்கெல்லாம் வந்து அமாவாசை படைச்சாங்க? நீங்க எத்தனை பேர் அகத்திக்கீரை சாப்பிட்டுங்கிறோம் நம்ம? கொடுமை, கொடுமை. அந்த ஒரு திருமுறை கருத்து இல்லாதனால வந்த பாதிப்பு. துஞ்சான செய்தினும் பொறுப்பரன்றே ஆளுங்கப்பர் கைச்சாலும் சிறுகதலி இலைவேம்பும் கரிகொள்வார் எச்சார்வம் இல்லாமை நீ அறிந்தோம் எனது பணி நச்சாய்கான் திருத்தில்லை நடம்பயிலும் நம்மானே. இந்த ஊன் உடம்பு நல்லா இருந்ததுனால நாவுக்கரசர் வடக்கு நோக்கி போனாரு.
காலத்தில வந்து அந்த வடக்கு நோக்கி அந்த பொன்முகலி ஆறு அதை பார்க்கிறாரு, போறாரு வடக்க கைலாயத்துக்கு. திரும்பி வர்றார் திருவையாறு. ஊன் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்று சொல்லுவார் திருமூலர். எப்ப பிறந்தோன்னு தெரியுது, எத்தனை நாள் வாழ்வோம் தெரியல. ஆனா அதுக்குள்ள நம்ம செய்ய வேண்டிய வேலையை செய்யணும் இல்லையா? யமன், கூற்றுவன், அந்தகன் மூன்று பெயர். இளமையில் யமன், திருநாவுக்கரசு சுவாமிகள் இன்னும் உழவாரம் பண்ண வேண்டிய வேலைலாம் இருக்குது, கூற்றுவன். இப்ப நம்ம காலத்தில் வந்து திருப்பணி செஞ்சாங்க. எங்க ராமநாதபுரம் செட்டியார், ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து வந்து ஒரு நூறு வருஷத்துக்கு முன்ன எத்தனை எத்தனை திருப்பணி. அதாவது அந்த எருமை கடை அவங்கெல்லாம் வந்து பொன்முகலி ஆற்றுலேருந்து மணலை கொண்டு போய் மேலே போட்டு நல்லா உயரமா பொன்முகலி ஆற்றுல தண்ணி அதிகமாக போனால் கூட அந்த கோயிலுக்கு பாதிப்பு இல்லை, காளத்தி கோயிலுக்கு. எத்தனை எத்தனை சிறப்பு. இந்த பெருமையெல்லாம் நம்ம வந்து அந்த திருமுறையில பெருமையெல்லாம் கொஞ்சம் உணரணும். மாணிக்கவாசகர் சொல்லுவார், கண்ணப்பன் ஒப்பதுவோர் அன்பு இன்மை கண்டபின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ணம் பணிந்து என்னவா என்ற வான்கருணை சுண்ண பொன்னீற்றுக்கே சென்று உதாய்ப்போ தும்பி. கண்ணப்பனது அன்பு போன்ற அன்பு என்னிடத்தில் இல்லை. அகில உலகத்துல முதல் முதல் கண் மாற்று அறுவை சிகிச்சை செய்தது நம்ம கண்ணப்ப நாயனார். ஆமா, இப்ப கண் மருத்துவர் வந்து இந்த கண்ணு எடுத்து வந்து அந்த கண்ணுக்கு வைக்கிறாங்க இல்லையா, பாதிப்பு உள்ளவங்களுக்கு. அன்னைக்கே பண்ணிட்டாரு. நம்ம ஞானசம்பந்தரம் நாவுக்கரசரும் உணவு கூடங்கள் அகில உலகத்துக்கும் முதல் முதலில் அன்னதானம் செய்தது நம்ம சைவம். கண்ணப்பன் ஒப்பதுவோர் அன்பு இன்மை கண்ட, உன்னுடைய அன்பு போன்ற அன்பு என்னிடத்தில் இல்லை. யாரு மாணிக்கவாசகர் சொல்றா இத்த. கண்ணப்பனது அன்பு போன்ற அன்பு என்னிடத்தில் யா இல்லை, இருந்தாலும் சுவாமி என்ன ஆண்கினியே வியந்து சொல்லுகிறார். கண்ணப்பன் ஒப்பதுவோர் அன்பு இன்மை கண்ட பின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி ஆண்டினாராம். ஆமா, எப்படி வந்து கிழவிக்கு ஆளா போய் பழைய மண்வெட்டி கொண்டு சுவாமி வேலை செஞ்சாரு. என் கடன் பணி செய்து கிடப்பதே, வேலை செய்யணும். காஞ்சிபுரத்துக்கு போய் காலாட்டினா சோறு வரும்னா கால் தான் வீங்கும். கைத்தறி காலத்துல காஞ்சிபுரத்துல போய் கைத்தறி நெச்சா சோறு வரும்னு சொன்னாங்க அன்னைக்கு. திருமண உட்காந்து காலாட்டினா கால் தான் வீங்கும். எப் அந்த சொன்ன பொருளை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், வேலை செய்யணும். ஏன்னா சுதந்திரம் வரும்போது என்ன ஆச்சு, முப்பது கோடி மக்கள் தொகை ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்ன. அந்த முப்பது கோடி மக்கள் தொகை பசி, பட்டினி, பஞ்சம். தேவதாரி கீரையெல்லாம் சாப்பிட்டாங்க நம்ம பெரியவங்க. வயசானவங்களை கேட்டு பாருங்க தெரியும். காட்டுல தேவதாரி இலையை கொண்டு வந்து உலர்த்தி பானையில போட்டு வைப்பாங்க, வேக வச்சு சொன்னாங்க. இன்னைக்கெல்லாம் அப்படி இல்லை. பையன் போட்டால் வாங்கிக்கிறதுக்கு யாரும் ஆள் இல்லை இப்போ.
கண்ணப்பன் ஒப்பது ஓர் அன்பு இன்மை கண்ட பின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ண பணிந்து என்னவா என்ற வான்கருணை சுண்ண பொன்னீற்றுக்கே சென்றுவதாய் கோத்தும்பி. அத்தனை அன்போடு, பெரிய அன்பு கண்ணப்பனாக பெரிய அன்பு கண்ணப்படி கொடுத்தாரு. மறைத்தறியினார். அவர் படிச்ச அந்த உணவு சுவாமி என்ன பண்றாரு? மறைத்தறியினார். காரைக்கால் அம்மையாரத்தில் மாம்பழம் சாப்பிட்டாரு, சேந்தனார்கிட்ட களியமுது சாப்பிட்டாப்ல, திங்களூரில் அப்பூதியடிகளுடைய வீட்டில வாழையில சோறு போட்ட சாப்பிட்டாரு. குழந்தைங்களோட சேர்ந்து அந்த குடும்பத்தோடு சேர்ந்து எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க இல்லையா? மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு, அந்த குடும்பமே உட்காந்து திருநாவுக்கரசு வீட்டில் அந்த அப்பூதியடிகள் வீட்டில் சாப்பிட்றாங்க இல்லையா? குரு திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில் தீவண்ணர் திறமொருகால் பேசாராகில் ஒரு காலம் திருக்கோயில் சூழாராகில். ஒரே நாள் கூட வீணாக்க கூடாது. கோயிலுக்கு வர்ற பழக்கம் வரணும். காலையோ மாலையோ இது அது ஒன்னும் பேசப்படாது. எங்க பங்காளி செத்து போட்டாங்க, காரியம் கோவிலுக்கு போலான்னு சொல்லிட்டாங்க. பங்காளி செத்து பதினாறு நாள் பட்டினி ஆயிரம் பார்க்கலாம். வகை வகையா சாப்பிட்றோமே, கொடுமை. ஒரு செயல்பாடு. பிறந்தது ஒரு நாள் இறக்க போகுது. ஆமா, அதனால வந்து செய்ய வேண்டிய வேலையை செய்யணும். கோயிலுக்கு போகாத ஏன் தங்குறோம்? குறைபாடு, அறியாமை. ஊனத்து இருள் நீங்கிட வேண்டிய ஞான பொருள் கொண்டு அடிவேனும் தேன்மொத்த இனியான் அமரும் சேர் வானம் மயிலாடுதுறையே. நம்முடைய மனதில் ஊனம் இருந்தால் நீ என்ன பண்ணாலும் ஆகாது. கவுத்துல கட்டி வச்சா கூட கவுரு அவுத்து போட்டுடுவாங்க. அவ்வளவுதான் ஊனம். தவக்குறைவு. அந்த தவக்குறைவு இருந்தா என்ன ஆகும்? அது செய்யற வேலையை அது செய்யும். கெட்டிக்காரன் சந்தைக்கு போனா வாங்கவும் மாட்டான், விற்கவும் மாட்டான். ஒரு ரூபா பொருளை ஒன்பது ரூபா சொல்லுவான் விற்கணும்னு போனான். ஒன்பது ரூபா பொருளை ஒரு ரூபாய்க்கு கேட்பான். இவனால் வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. வல்லவனா வாழ்வாங்கு வாழணும். திருமுறை. திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில் தீவண்ணர் திறமுருகார் பேசாராகில் ஒரு காலும் திருக்கோயில் சூழாராகில் உண்பதன் முன் மலர்பறித்திட்டு உண்ணாராகில். அது என்ன? உண்பதன் முன் மலர்பறித்திட்டு உண்ண வேண்டும். சாமியுடைய பாதத்தில் ஒரு வில்வ இலையை வச்சு வணங்கு. மார்க்கண்டேய வரலாறு என்ன இருக்கு? மிருகண்ட மகரிஷிக்கும் மருத்துவதி அம்மைக்கும் திருமணம் ஆச்சு, பிள்ளை பேரு இல்லை, வயது ஆகி போகுது. இலை காய்ந்து கொடி வதங்கி இல்லை என்று போகாமுன். இந்த மாசி மாசத்துல மழையே பெய்யாது. அது போல மாசி மழை போல வந்து என் வயிற்றில் வந்து வளர்ந்து பிறந்தையே என் கண்மணி செல்வமே என்று சொல்லுவார்.
இந்த வரலாறு பார்க்கணும், மார்க்கண்டேய வரலாறு. மாசி மாசத்து மழை போல வயதான காலத்துல வந்து கண்ணப்ப நாயனார் பிறந்தாராம். இது நம்ம மணி இவரு அந்த மார்க்கண்டேய வரலாறு இல்லை, மார்க்கண்டேயர். இப்படி அந்த பாடல் வரிகள் தான் நமக்கு எதை உணர்த்துகிறது? ஒரு வில்வ இலையை வச்சு போன பிறப்புல நீ வந்து போ அந்த சுவாமியுடைய பாதத்துல வச்சு வணங்கல, அதனால இந்த குறைபாடு அப்படின்னு சொல்லுங்க. நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அதுல இருந்து? சுவாமிக்கு பாருங்க என்ன அழகா அந்த குரு பூஜை, சிவ பூஜை செய்யணும். நடையை மெய்யென்று நாத்திகம் பேசாதே, படைகள் போல் வரும் பஞ்சமா பூதங்கள் தடை ஒன்று இன்றியே தன்னடைந்தார்க்கெல்லாம் அடைய நின்றிடும் ஆனைக்கா அண்ணலே. நீங்க நாத்திகம் பேசுறவங்களா இல்ல, குறைஞ்சு போச்சு. இறை வழிபாடு செய்யறோம், ஆனா அதுல வந்து அரைக்கன்று முக்கா கிணறு தாண்டா எப்படி? பக்குவத்துக்கு வரணும் இல்லையா? நடைமுறைக்கு வரணும் இல்லையா? நடையை மெய்யென்று நாத்திகம் பேசாதே. முதல் வரியை சொல்றார் நாவுக்கரசர். நாத்திகம் பேசி எதுக்கு? இந்த பிறப்பு மனித பிறப்பு, ஊர்வன நடப்பன பரப்பன பிறக்கிற நம்ம மனித பிறப்பு, மேன்மையான மனித பிறப்பு. தேன்பழ சோலை பயிலும் சிறுகுயிலே இது கேள்வி, வான் பழித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வல்லர். திருவாசகத்துல வருது இல்லையா? தென்பழ சோலை பயிலும் சிறுகுயிலே இது கேள்வி, வான் படித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வல்லர். அதுக்கு முன்ன நான் புகாமியா இருந்தார் சாமி மண் புகுந்து என்று ஏன் சொல்றாரு? ஒரு விவசாயி கிணறு தோண்டினாக்கா தண்ணி வந்துச்சான்னு கேட்கிறோம். ஆ தண்ணி வந்ததுப்பான்னு சொல்றோம். எங்க நிலத்து மேல தண்ணி வந்தது. இப்போ கோணியில வந்து மலையிலேருந்து ஊத்து வருதுன்னா அவங்க மாங்காய் தோப்புலாம் வந்து தண்ணி கட்டுறாங்க. அந்த மலையிலேருந்து வர்ற ஊத்து காவாயில போய் மாங்காய் தோப்புல தண்ணி கட்டுறாங்க. ஆனா நம்ம கிணறு தோண்டினா அந்த நூறு அடி ஆழத்துல தான் தண்ணி வருது, இல்லை ஒரு ஐம்பது அடி ஆழத்துல தண்ணி வருது. தண்ணி வந்ததானா வந்தது. எங்க வந்தது? பூமி உள்ள வந்தது. அங்கிருந்து நம்ம மின் மோட்டாரோ ஒரு ஏத்தமோ கவலையோ அப்ப என்ன ஆகுது? உள்ள இருக்கிற தண்ணி மேல வந்தாதான் பயிர் பாயுது. அது போல சுவாமி வந்து தேன்.